மக்களே, அஜ்மான் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு இன்றைக்கி மீன் வாங்கலான்னு வந்தோம். ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு இங்கே வந்து. ஷார்ஜா ஃபிஷ் மார்க்கெட்டில் தான் இவ்வளோ நாளாக வாங்கிட்டு இருந்தோம்.
அங்கேருந்து காருக்கு பெட்ரோல் போட்டு இவ்வளோ தூரம் வர்றதுக்கு பதிலாக அதுக்கு ஷார்ஜா ஃபிஷ் மார்க்கெட்லேயே விலை கூட இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாங்கினோம்.
எப்போதுமே அஜ்மான் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு வந்தால் கொஞ்சம் மீன் நிறையவே வாங்கிட்டு போயிடுவோம். ஏன்னா வந்து அடிக்கடி இங்கே வர முடியாது, விலையும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து இன்றைக்கி பாறை மீனும் வஞ்சர மீனும் வாங்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த சைடு தான் வந்து மீன் கட் பண்ணுற இடம். ஏற்கனவே வந்து நான் ஷார்ஜா ஃபிஷ் மார்க்கெட்டோட டீட்டெயில்டு வீடியோ வந்து ரெண்டு மூணு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அஜ்மான் ஃபிஷ் மார்க்கெட்டை நான் நல்லா சுற்றி காமிச்சது கிடையாது. இந்த இடத்துக்கிட்ட தான் மீன் ஏலம் விடுவாங்க. டெய்லி சாயந்தரம் வந்து ரெண்டு டு நாலுக்குள்ளே ஏலம் நடக்கும். இதுதான் மீன் கட் பண்ணுற இடம். நீங்கள் ஷார்ஜா ஃபிஷ் மார்க்கெட்டோட வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கும் இதுக்குமான டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
இந்த இடத்துக்கிட்டே ஃபிஷ் குக்கிங்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. நம்ம மீனை வாங்கி அப்படியே முழுசாக கொடுத்துட்டா போதும். நம்மளுக்கு எந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வேணுமா, கிரில் பண்ணி வேணுமா, எப்படின்னாலும் அவங்க ரெடி பண்ணி நீட்டாக கொடுத்துருவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி துபாய் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.